மலைகள் வந்து விட்டது.
எப்படி இருக்கு?
வர நேரத்துல நீ என்னைய போட்டு
பிடிச்சிருக்கா? ஆ?
அது மலைப்பா.
படாபடுத்தாத.
ஆமா.
இங்க பாரு.
இது போடுமே.
வெயில் அடிக்குது. இன்னும் ஏற ஏற தான் வருமோ? ஏற ஏற தான் குளிருமோ?
இன்னும் பெண்டு வரல.
வாவ், மலை மேல ஏற போறோமே அப்படிங்கிறான்பா.
எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
இப்போ நம்ம வந்து சூரியன் வந்து நமக்கு மேல இருக்காரு, ஓகேவா?
ஆமா ஆமா
நம்ம பூமியில இருக்கோம். நம்ம வந்து நம்ம வீட்டுல நம்ம நார்மலா இதெல்லாம் இருக்கும் போது வந்து நிறைய சுடுது.
ஆமா
ஆனா சூரியன் மேலதானே இருக்காரு. நம்ம வந்து மலை மேல ஏறும்போது அவர் கிட்ட தானே போறோம்.
ஆமா ஆமா
கிட்ட போக போக இன்னும் தானே சுடணும். ஏன் குளிருது?
ஆமா.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.
ஏன்னா இங்க வந்து மரங்கள் எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க.
ஏ பைத்தியம், அது கிடையாது விஷயம்.
என்னப்பா அப்ப தெரியும்னா சொல்லு மெண்டலு.
அது என்னன்றது சயின்டிபிக் தெரியாது, நீ சொல்லு.
இங்க பாரேன், அதுதான் விஷயம்ப்பா. இங்க மேல வந்து இங்க பாரு, இங்க பாரு, அஞ்சலி சொந்தக்காரங்க போறாங்க.
மரங்கள்னாலதான் அப்ப குளிருதுங்கிறீங்களா?
எங்க மாமா.
ஆனாகிறதுக்குள்ள குரங்கே போயிடுச்சு. ஏ இங்க வர, ஏய் குரங்குடா அர்ஜுனு, இங்க பாரு.
அத போல முடிக்க போறாங்க பொறிக்க பசங்கன்னு ஓடுது.
போச்சு போச்சு.
வெயிட்.
கிட்ட போங்க கிட்ட போங்கன்னா இன்னும் அதுதான் இடிச்சிட்டு போய் தான் நிக்கணும்.
பண்ணிட்டியா? அது கிட்டக்க தான் நிக்குது இல்லையா பேனட்? ஆக்சுவலா உள்ள என்ட்ரி ஆகும்போது ஒரு பெரிய மைனஸுங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஏன்னா நான் வந்தே கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த Kodaikanal க்கு. ஆனா இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, இங்க வந்து ஒரு டோல்கேட் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க என்ட்ரியில. இது என்ன ஃபால்ஸ்? இது சில்வர் ஃபால்ஸா?
முன்னாடி
சில்வர் ஃபால்ஸுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ நான் வீடியோல பார்த்துருப்பீங்க. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்கேன் பண்ற இடத்துல ஃபாஸ்டேக் வந்து ஸ்கேன் பண்ற இது மிஷின் வந்து அந்த டோல் விட்டா நம்ம பேனட்ல இடிச்சிரும் போல அந்த கம்பி இல்லையா?
அந்த கம்பி, ஆமா, ஒண்ணே கம்பிய தள்ளி வைக்கணும்.
அந்த
அப்படி இல்லைன்னா வந்து நம்ம அந்த ஸ்கேன் பண்ற அந்த ஸ்கேனரை வந்து கொஞ்சம் முன்னாடி வச்சாதான் கரெக்டா இருக்கும். முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்றாங்க. நம்ம வந்து எங்க பயமா இருக்கு முன்னாடி போய் இடிச்சிருமோன்ட்டு அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க.
ஆமா.
முன்னாடி போக போக என்ன ஆகுதுன்னா ஒரு 2-3 வாட்டி பக்கத்துல ஸ்கேன் ஆகி ஸ்கேன் ஆகி இதுவானதுனால வந்து இன்வேலிட்னு வந்துருச்சு. நம்ம கிட்ட வந்து அந்த ஃபாஸ்டேக்ல இப்பதான் நம்ம கிளம்பும் போது 1500 போட்டோம். கிட்டத்தட்ட 1000 ருபீஸ்க்கு மேலேயே இருக்கு நம்ம கிட்ட பேலன்ஸ். ஆனா டேக் இன்வேலிட்னு போட்டு 60 ருபீஸ் வந்து நம்ம அவங்களுக்கு பே பண்ற உள்ள வந்திருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்ல உள்ள வரும்போது
இன்னொன்னு என்னன்னா, பே பண்றதுக்கு நம்ம யூபிஐல, அதான் என்னது ஃபோன்பே ஜிபேல வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டோம்னா அந்த ஸ்கேனரை கூட குட்டியா, இப்ப நம்ம ஒரு மளிகை கடைக்கு போனோம்னா கூட ஒரு சின்னதா ஒரு ஸ்கேனர் வச்சிருப்பாங்க, குட்டியா அந்த QR கோடை வச்சிருப்பாங்க.
ஆமா
ஆனா இவங்க பெருசா வச்சிருக்கிறாங்க. ஆனா சூப்பரு. அது எங்க இருக்குன்னா முன்னாடி வச்சிருக்கிறாங்க.
அது பாவம் ரொம்ப நேரமா அதுவும் ஸ்கேன் ஆகாம அவரே தான் எடுத்து கொடுத்தாரு அங்க நின்னவரே.
இறங்கி நம்ம இறங்கி போய்
இருந்தாலும் என்ன ஓகே, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்.
அந்த ஒரு உள்ள வரும்போதே அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் கொஞ்சம் பேட்.
ஆமா, லைட்டா பேடா இருக்கு.
அது மட்டும் சரியா இருந்தா நல்லா இருக்கும்.
ஐயா தலைவரே என்ன பண்றீங்க? டேய் என்னடா தூங்க ஆரம்பிச்சிட்ட? படுத்து தூங்குறதுக்கு வேற அங்க ரூம் போட்டு போயிட்டு இருக்கோம்.
தூங்கலடா, வலிக்குதுடா.
வலிக்குதா? என்ன வலிக்குது?
பெயின் அதிகமாயிடுச்சு.
டேய் வயிறு வலிக்குதா?
ஸ்ட்ரெச் பண்றேன். வயிறு வலிக்கலடா,
கை அங்க வச்சுட்டு பெயின்னா நெஞ்சு வலிக்குதா?
காலுடா. டிஸ்க் டிஸ்க்
ஓ ஓகே ஓகே.
டிஸ்க் பல்ஜில் அதான்.
எவ்வளோ நேரமா பெயினா இருக்கு?
எதுக்கு வரணும்
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது. பயமாக இருக்குது.
டாடா டைம்.
என்னவே தெரியல.
கூரைய பொளந்துக்கிட்டு வர்றதுன்னா இதானா?
அதாவது மனசு சரியில்லைன்ட்டு நம்ம வந்து உடம்பு சரியில்லாத மறந்துட்டு நம்ம வந்து கிளம்பி வந்தோம்னா அந்த மனசை உடம்பு டாமினேட் பண்ணிடுது. இவன் ஒருத்தன் நல்லா நிறமாச கர்ப்பிணிய கார்ல வச்சு கூட்டு வர மாதிரியா ஆ ஊ ஈ.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
ஆன்றான் ஊன்றான்
இப்போ ஆக்சுவலா இல்லை, நான் லாங் டிராவல் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
மூஞ்ச நார்மலாவே.
இதில் ஆயுர்வேதிக் எடுக்கிறேன்ல, அவங்க வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. லாங் ட்ராவல் வேணான்னாங்க. அதை மீறி நமக்கு மனசு கேட்காம மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் சில் பண்ணலாமே, கொஞ்சம் ரொம்ப நாள் டிப்ரெஷனில் இருக்கமே வரலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வச்சிருச்சுங்க, வேலையை காத்துருச்சு.
இரு போலாம்.
போலாம் வாங்க.
இவ்வளோ நேரம் கரும்பு ஜூஸ் வேணுமா வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தேன். வேணுமா வேணாமா?
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி. லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு.
ஏண்டா இங்க ஒருத்தன் வலிக்கிறது குறுக்க பிடிச்சிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சீக்கிரம் ஒரு நல்ல போட்டோ எடுங்க எங்க மூணு பேரையும்.
இங்க அவன் அவனுக்கு டிஸ்க் பல்ஜி வலிக்குதுன்னு இருக்கிறான்.
நான் கையை விட்டுருவேன், ஆனா அவன் அங்கிருந்து கையை எடுக்க மாட்டான். புடிச்சுக்கோன்னு விட்டு டைட்டா சீனோவை புடிச்சிட்டு இருக்கான்.
டேய் என்னடா நடக்குதுங்க? டேய் இங்க பாருடா, என்ன பண்ணி என்னவா அப்பா அப்படி? ஏய் என்ன சிரிப்பு மலை?
நக்கலா இருக்கா என்னைய பார்த்தா உனக்கும் உங்க அம்மாளுக்கும்?
அம்மாடா வாங்கிக்கிறேன்.
ஏய் இங்க உன் வாய்ஸ மாத்திரு, இந்த குரலை மாத்திரு. குரலை கேட்டாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. ஆயுசே பாதியா குறைஞ்சு போச்சு.
கண்ணுல குத்து, கண்ணுல.
சீனா வேணா சீனா.
வேற யாரு, வழக்கம் போல அவன் பொண்ணுதான் என் பையனை போட்டு வெளுக்குது.
ஏய் சூப்பரா இருக்குடா அந்த ஃப்ரேம்ல. அர்ஜுனு நீ எப்படி இருக்க தெரியுமா? பழைய படத்துல மோகன் வருவாரு, அவர் மாதிரியே இருக்குடா.
டேய்
ஏ என்ன மோகன் அவருக்கு என்ன? அந்த அண்ணன் சொல்லவா? அந்த அண்ணன் மோகன் ஃபேனா தான் இருப்பார்.
வாய மூடு, சும்மா இரு. ஏன் இப்படி பண்ற நீ? அர்ஜுனே குளிர் என்னம்மா கேட்கணும்.
என்ன என்னம்மா?
குளிர்லையா உனக்கு?
அம்மா குண்டில.
ஆ குளிர்லையா?
ம் குளிரில்லம்மா.
குளிருது இல்லையம்மா.
இங்க பாரு, இன்னொரு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் நம்ம Kodaikanal வந்துட்டோம், சரியா? டேய் டேய் இங்க பாருடா. டேய்
அவக்கிட்ட பிக்கு போலடு.
இன்னைக்கு என்ன கூத்துன்னு தெரியலையே.
இங்க பாருமா, ஏமா பாமா கீழே போலாம்.
அர்ஜுன்
வரமாட்டியா? பாத்தியா அர்ஜுனே, உன் கூட சேர்ந்தா எல்லாருமே கெடுத்துருவேல நீ.
ஏ நீ சும்மா இரு, இப்பதான் ரவுடி பிள்ளை.
அப்படியா
ஆமா போட்டு உன் பிள்ளைய வெளு வெளு வெளுக்குது. இங்க பாரு,
அர்ஜுனே?
நான் குடுக்க மாட்டேக்கா.
குடுக்க மாட்டேக்கலா.
ஏண்டா கிளைமேட்டை என்ஜாய் பண்றதுக்கு உங்களுக்கு வேற ஸ்பாட்டே கிடைக்கலையா? நல்லா கார் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு.
காப்பாத்தவாப்பா? யார
அண்ணா
உன்னைய காப்பாத்தவா? கை விட்டுருவா?
ஏம்மா ஏன்
ஆ விட்டா என்ன ஆகும்?
கையில இருந்துட்டு போ.
கீழே விழுந்துடுவோமாடி. ஐயோ.
அர்ஜுன், Kodaikanal பிடிச்சிருக்கா உனக்கு?
அம்மா
கிளைமேட் நல்லா இருக்கா?
ஆ போவாப்பா போவா அம்மாப்பா.
போகுமா?
ஆ பம்மாப்பா அப்பா அம்மா.
சரி வாங்க போலாம்.
ஏன்
இல்ல இல்ல, என்னாச்சு?
ஏன் வீடியோ வேணாம்?
சரி சரி, நான் ஒன்றும் எடுக்கல. என்னப்பா குளிர் எப்படி இருக்கு?
மேரி பிஸ்கட் சாப்பிட்றத எடுக்காதீங்க.
சரிப்பா.
யாராவது பார்த்தாங்கன்னா அப்புறம் எங்களை குரங்கு குட்டின்னு நினைக்க மாட்டாங்க.
ஐயோ என்ன அர்ஜுன், ஓகேவா? எல்லாம் பிடிச்சிருக்கா Kodaikanal?
ஆமா.
இதை ஊரில் போடவே மாட்டேன்னு பெருசாக புக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே என்ன பஞ்சாப் சிங் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்குறீங்க?
என்ன குளிர்றா சாமி, கொலையா குளிர்.
அழகாக இருக்கிறாரு எங்கள் ஐயா. ஆ அழகு பஞ்சாப் சிங்கா நீங்கள்? ஆ க்யூட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே.
இந்த வர வழியில ஒரு நிறைய பார்த்தோம்ல, வாழைப்பழம்லாம் கூட போட்டுட்டு இருந்தாங்கல்ல.
ஏன்பா அதோட தலைவர்கள்ப்பா அவரு.
வாங்க.
ஆக்சுவலாக முதல்ல இதெல்லாம் போடவே மாட்டோம்.
ஆமா, இந்த இதெல்லாம் போட்டோன்னா ஒரு 2 நிமிஷத்துல
அதெல்லாம் அங்கே பாருங்க காலில்.
பா இது கடை.
கழட்டி எறிஞ்சிருவேன்.
சரியா சிரிக்கலையா? அப்பாவுக்கு சிரிப்பு வருதுயா தன்னால்.
இதை போட்டோம்னா 2 செகண்ட்ல கழட்டி எறிஞ்சிருவாரு.
ஆமாம்
இந்த சாக்ஸை போட்டோம்னா 2 செகண்ட்ல கழட்டி எறிஞ்சிருவாரு.
ஆமாம். ஆனால் இன்னைக்கு பாண்டா குட்டியாக உட்காந்துருக்கிறாரு.
நல்லா போட்டிருக்காரு. இங்க பாருங்க அவரோட ட்ரெஸ்ஸு பார்த்தீங்களா?
ஆமாம்
அர்ஜுனோட ட்ரெஸ்ஸு கலெக்ஷன்லாம் இந்த Kodaikanal சீரீஸ்ல எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ஆமாம்.
இதெல்லாம் மொத்த ட்ரெஸ்ஸோட சீரீஸையும் வந்து தனியாக ஒரு வீடியோவாகவே போடுறேன்.
மொத்த சீரீஸோட ட்ரெஸ்ஸையுமே தனியாக வீடியோ போடுறேன்ப்பா.
அடுத்த ஆமாங்க, தூக்க கலக்கம். இப்போ தூங்கிட்டோம்.
ஆமாம்.
ஒரு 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 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி என்னாச்சு, ஒரு நாங்கள் அப்போ தான் ரூமுக்கு வந்தோம். வந்த உடனே பிரபா வந்து என்ன பண்ணா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தான்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்துட்டு எப்பா சாப்பாடு என்னப்பான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கேன். கேட்குறேன். ஒரு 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 2 மினிட்ஸ் கூட கேப் இருக்காது, குர்ன்னு கொரட்டை வந்துச்சு.
ஆமாங்க, என்னால் முடியலைங்க, செம்ம டயர்டு.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி ஓகே தூங்கட்டும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் சொல்லிட்டு நாங்கள்
3 மணி நேரம், 3 மணி நேரம் கழிச்சு 10 மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கிறேன். இப்போ எந்திரிச்சு உட்காந்து, நான் எந்திரிச்சோன்னே இவன் எந்திரிச்சா, இவன் எந்திரிச்சோன்னே இவளுக்கு ஜோடி கட்டா, இவன் எந்திரிச்சிட்டா. என்னங்கடா அப்போ யாருமே சரியாக தூங்கலையாடா?
ஸோ 3 பேரும் எழுந்திரிச்சிட்டோம். நாங்கள் வந்து எங்களோட லஞ்சையே ஒரு 5:30 6 o'clock around 6 o'clock தான் சாப்பிட்டதுனால நைட்டு எங்களால் யாராலையுமே சாப்பிட முடியல. எல்லாருக்குமே வந்து வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ அதனால வேணாம் ஸ்நாக்ஸ் மாதிரி எதுனா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பாக்கெட் எடுத்துட்டு உட்காந்து.
ம், செம்ம கிளைமேட்டுங்க. ஆனால் என்னப்பா உள்ளே தானே கேட்டுச்சு?
ஆமாம்,
என்னடா அது?
ப்ளஸ் கீழே விழுந்துச்சா?
ம்.
ஒழுங்கா மாட்டிருக்கணும்.
ஓ, பக்குன்னு ஆயிடுச்சுங்க. அப்பா. ஆ.
பயமாயிடுச்சு.
ம். ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இதை இங்கே வந்து உட்காந்துட்டு ஒரு நிறைய ப்ளே ஏரியாலாம் இருக்குது.
இங்கே இந்த ஹோட்டல் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஆனால் கடைசியாக நாங்கள் வந்து வெளியே போகும்போது அந்த ரிசப்ஷனிஸ்ட் சொன்னார், இந்த ஹோட்டல் கட்டி 20 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி.
ஆமாம், 20 வருஷம் ஆகுதான் இந்த ஹோட்டல் கட்டி.
இந்த ஹோட்டலோட அந்த அந்த இதெல்லாமே இன்டீரியர்ஸு, இந்த ரூமோட டிசைனு எல்லாமே வந்து ஒரு ஆங்கிலோ இண்டியன் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு ஒரு 50 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் ரூம் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் வந்து அவங்க யோசிச்சு பண்ணியிருக்காங்க.
ம்.
வெளியெல்லாம் கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே நம்ம நாளைக்கு காலையில் வெளிச்சத்தில் காட்டுறோம்.
ம். ஆமாம், நாளைக்கு நம்ம தங்கியிருக்கிற ரெசார்ட்டுன்னே சொல்லலாம் அதை, இல்லையா?
ஆமாம், சூப்பராக இருக்கு.
அந்த அளவுக்கு சூப்பராக ஆழமாக போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
கீழே மலைக்கு அடியில் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
அதே மாதிரி இது வந்து ஒரு பெய்ட் ப்ரமோஷன் கிடையாது.
ஆமாம்.
வந்து ஹானஸ்ட்டாக நாங்கள் இங்கே வந்துட்டு என்னன்னா ஒரு ஹோட்டல் ரூமை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். அதை தான் புக் பண்ணிட்டு வந்தோம். அங்கே போனால் மழை நேரம்ன்றதுனால இந்த கம்பளிப்பூச்சி இருக்குல்ல, கம்பளிப்பூச்சி குட்டி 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 குட்டியாக வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு ரூமில்.
ஆமாம்.
ரூம் சூப்பராக இருக்கும், ஆனால் அந்த பால்கனியில் வந்து நிறைய கம்பளிப்பூச்சி இருந்தது. நாங்கள் மட்டும்தான் பரவாயில்ல, குழந்தைங்களா இருக்கிறதுனால சரி வேணாம். இன்னொன்று சியோனா வந்து எதுனா இந்த மாதிரி பார்த்தா வாயில தூக்கி போட்டுருவான்னு சொல்லிட்டு வேண்டாம், ரிஸ்க் வேண்டாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஹாஃப் டே தேடி அலைஞ்சோம்.
ம்.
ரூம் தேடி அலைஞ்சதுனால தான் நாங்கள் வரதுக்கே லேட் ஆயிடுச்சு.
உண்மையாகவே நொந்து போயிட்டோங்க.
வந்து போயிட்டோம்.
ப்ரீ பிளான்டாக தான் வந்தோம். பட் எங்களால் இங்கே வந்து கிட்டத்தட்ட நான் 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் நான் டெவில்ஸ் கிச்சனில் சொல்கிற மாதிரி தான் தேடி அலைஞ்சி.
ஆமாம், ரூம் தேடி அலைஞ்சு. இது வந்து ஒரு ரெஃபரன்ஸில், அதான் ஏஞ்சலோட ரிலேட்டிவ் அவங்களோட ரெஃபரன்ஸில் வந்து வந்தது தான் இது.
ஆமாம்.
நாங்கள் வந்து ஃபோட்டோ பார்த்துட்டு டபுள் மைண்டாக தான் வந்தோம். போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே யோசிச்சுட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுவாக இருந்துச்சு. ஓகே இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்தோம்னா கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா உள்ளேங்க வேற மாதிரி இருக்குது.
அது ஏங்கிறது உங்களுக்கு நாளைக்கு தெரியும்.
நாளைக்கு காலையில காட்டுறோம். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஒரு பெய்ட் ப்ரொமோஷனோ இல்லை ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியோ கிடையாது. இந்த ஹோட்டலோட பேர் கூட நாங்கள் உங்ககிட்ட சொல்ல மாட்டோம்.
ஆமாம்.
நாங்கள் சும்மா இங்கே இருக்கிறத மட்டும் காட்டுறோம், எப்படி இருக்குன்றதை பாருங்க. அண்ட் இன்னைக்கு வந்து
வந்து தலானியில் இப்போ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்துருப்பாங்க.
எங்க அப்படியா?
ஆமாம்,
ஸோ இந்த வீடியோ வந்து இதோட இந்த Kodaikanal சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் வீடியோ இது வந்து இன்னைக்கு வந்து இதோட முடிவடையுது.
முடியுது. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு டே ஒரு பாதி ஒஸ்ட்டு டேன்னே சொல்லலாங்க.
பாதி ஃபர்ஸ்ட் டே.
அவ்வளோ நடந்துச்சு இன்னைக்கு எங்களுக்கு.
ஆமா, அதெல்லாம் நாளைக்கு நாங்கள் வீடியோஸ்ல வந்து நாளைக்கு காட்டுறோம்.
நிறைய விஷயங்களை பார்த்தோம். அதெல்லாம் நான் ஸ்டார்டிங்கில் நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா முடியலைங்க, கண்ணுலாம் சிவந்து போய் ஒரு மாதிரி இருக்கிறேன்.
முடியல,
அதனால தான் நானே உள்ள ஐயோ கரெக்டாக
இப்போ நான் காட்டுவேன். பிரபாகரனை பார்த்தா உங்களுக்கு இப்போ வேற மாதிரி இருக்கும். ஆனால் சத்தியமா அப்படி கிடையாது. அவன் தூங்கி பாதி தூங்கி எந்திரிச்சு டயர்ல இருக்கான்.
செம்ம டயர்டு.
முதுகு வலி ஒரு பக்கம்.
இன்னும் ஃபுல்லாக படுத்து தூங்கணும். இன்றைக்கி நிறைய பேர் Kodaikanal லேக் கிட்ட வந்து கோஷ்டிஸ், அப்புறம் ஒரு ஹோட்டல் போனோம். அந்த ஹோட்டல்லையுமே வந்துட்டு நிறையா கோஷ்டிஸ் வந்து பார்த்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு மிஸ்டர் பிரபாகரன் மிஸ்டர் பிரபாகரன் சொல்லிட்டு கேட்குற மாதிரியே பேசிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டு எப்படி பேசுன்னு தெரியலையா இல்லை என்னன்னு தெரியலன்னு அப்படியே போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே என்ன சொல்ல, வந்தால் பேசுங்க.
ஒண்ணுமே சொல்ல வேணாம், பார்த்தா பேசுங்க. உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு ஏ இவன் அவன்டா, ஏ இவன் அவன்டா, எவன்டா நானு அப்படின்ற.
ஆமாண்டா.
அஞ்சலி பிரபாகரனா மிஸ்டர் பிரபாகரன்?
ஓகே, நிறைய பேர் ஆனால் நிறைய பேர் வந்து பேசினாங்க. லேக் கிட்டலாம் வந்து பேசினாங்க.
100 200.
லேக் கிட்டலாம் வந்து பேசினாங்க. வந்து பார்த்துட்டு நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீடியோ ஆரம்பிப்போம். ஏன்னா செம்ம டயர்டாக இருக்கிறோம். நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்களில் எத்தனை பேர் இதை Kodaikanal லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் Anjali Prabhakaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாட்டா, பாய் பாய். டாட்டா சொல்லிடுங்க.
டாட்டா சொல்லிடு அர்ஜுன். பாய் பாய் சார். சரி, ஓகே.
அவர் கிராங்கியாக இருக்கிறாரு, தூங்கணும் அவர்.
அது அவருக்கு அவன் கிராங்கி மூட்ல இருக்காரு. அவரும் அரை தூக்கத்துல எழுந்து உட்காந்துருக்காரு.
ஆமாம்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
இருப்பா இருப்பா.
ஐயோ மக்களே, இங்க
ஐயோ
என்னடா வண்டியிலே செங்குத்தா நிக்குதுடா.
வந்து
இருடா இருடா.
இங்க
ஏய் என்னடா அவரு.
ஒரு சரியான சம்பவம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு.
ஏய் முன்னாடி போக முடியுமாடா? இப்ப முன்னாடி போக முடியுமா?
பின்னாடி வாங்க.
இப்ப
போக முடியுதான்? அவர் வர கதவு போட்டாரு, எப்படி போறத?
இரு இரு, இப்ப பாரு. கியரை போட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா. வெற்றிவேல். ஐயோ என்னை நம்பி முன்னாடி வர நிக்கிறாரடா அவரு.
ஏய் வண்டியில வெயிட் இருக்கிறதெல்லாம் போலடா.
கருப்பா இங்கதான் அண்ணன் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு பார்க்க போறேன்டா.
போது.
ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா.
தெரியல.
நியூட்ரல்ல போட்டாலே போதுடா. இதுக்கு எதுக்குடா ரிவர்ஸ்ல போட்டுக்கிட்டு? இந்த யுக்தி யாருன்னு சொல்லுவாங்க.
அண்ணா நீ பண்றது எனக்கு பயமா இருக்கு.
இருங்க இருங்க, உங்களுக்கு இருக்கிற அதை விட எனக்கு மரண பீதி அதிகமாவே இருக்கு. வெளியே காட்டிக்க மாட்டேன். கத்தாதீங்கடா, அவர் என்னடா நினைப்பாரு?
வண்டி நேராவே பின்னாடி போலையே.
போது போது, நேரா தான் போகுது.
போதும்டா போதும்டா.
ஏய் சைடுல போற மாதிரி இருக்கு.
ஏய் கம்முன்னு இருங்கடா, நேரா தான்டா. ஏய் நேரா தான்டா இருக்கு.
ஆமாண்டா ஆமாண்டா போதும்டா.
இருடா இருடா, பாதையை குறுகலா வச்சா என்ன பண்றது? கொஞ்சம் பெருசா
இது பாத குறுகலா இருக்கா? சரி நிறுத்து, நாங்க எப்படி இறங்கிறோம்?
இரு, இஷ்டத்துக்கு வந்துட்டீங்க கூட வாங்கடா கடைசி வரைக்கும் கீழே வரைக்கும்.
ஏய் போதும்டா, எங்கடா போய்கிட்டே இருக்க?
நீ பாடுறா எல்லா இடத்துலயும் ஓட்டிட்டு கடைசியில என்கிட்ட கொடுத்த போய்
இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலடா.
இப்படிலாம் மலையில போய் மாட்டினா இல்ல இல்ல இல்ல, இது என்னமோ பின்னாடி வெள்ளைய உருவம் நிக்குதுடா.
அது போகாது, அது போகாது, அது போகாதுடா, போதும்டா.
ஏய் போதும்.
எங்கடா போற? இங்கே நிறுத்துடா.
இங்கே ஏன்டா நிறுத்தணும்?
ஆ அதெல்லாம் பைத்தியம்.
கொஞ்சம் ஸ்லாப்பா நிப்பாட்டலாம்டா.
முன்னாடியே போ, முன்னாடி போயிட்டு சைட்ல நிறுத்து.
டேய்
நான் சொல்றேன் போடா.
அண்ணே வேணாண்ணே, இங்க தானே அவரு நிப்பாட்ட சொன்னாரு, இங்கே
ஆ
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நிப்பாட்டிடுவோம்.
நீ இங்கே நிற்பான்னு சொன்னாங்களா?
ஆமா
இங்கே நான் முன்னாடி சைட்ல நிப்பாட்டிக்க.
ஆ
அண்ணே, இவர் இங்க தான் நிப்பாட்ட சொன்னாரு, அமைதியா இருங்க.
இவர்தான்.
அப்படியா?
ஆமா அந்த அண்ணன் தான் சொன்னாரு, அந்த ஒரு அண்ணன் வந்தார்ல.
டேய் டேய் டிஸ்கஷன் பண்ற நிலைமை
ஏய் அவர் அங்க சைட்லயே நிப்பாட்டிக்கலாம் தான்டா.
ஏய் இல்ல
வாங்கடா முடியாது வாங்கடா.
ஹேண்ட் பிரேக் போடாத, ஹேண்ட் பிரேக் போடாத, ஹேண்ட் பிரேக் போடாத.
அவர் தான் சொன்னாரு, அங்க வந்து ரிவர்ஸ் எடுத்து இப்படி விட்டுக்கோங்கன்னு அவர் தான் சொன்னாரு.
பார்க்கிங் பண்ணிட்டு அப்புறம் ஹேண்ட் பிரேக் போடு.
அப்படியா?
இல்ல
ஏய் நீங்க மதிக்கவே மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நாளைக்கு காலைல அவர் வந்து சொன்னாருன்னா
ஆ
சரி இந்தா வா, இந்தா பின்னாடி வந்துட்டேன் போதுமா?
ஆமாங்களே அப்படின்னு.
இங்கதான் அட்டைப்பூச்சி நிறையா இருக்குன்ட்டு தானே வேணான்னு நீங்க இல்லையா?
ஆ போதும் போதும், அப்படியே விடு. அப்ப அப்ப பின்ன மேல ஏத்து, மேல ஏத்து, ஏத்திரு மேல.
ஏன்பா
இல்ல இல்ல நீ ரிவர்ஸ் எடுத்துல ஒரு இடம் அங்கேயே போய் விட்டுறலாம்.
ஆ ரிவர்ஸ் எடுத்ததா?
இல்லை இல்லை, இங்கே சைட்லேயே நிறுத்து, அப்படியே நிறுத்து போதும்.
ஏ இல்ல அங்க நிப்பாட்டிடுமாடா?
இங்க நம்ம வீட்டு
அங்கன்னா அப்படியே போயிடலாம், போக முடியாதோ?
வேணாம், நம்ம வீட்டு வாசல் முன்னாடியே நிப்பாட்டுங்க.
நம்ம வீடா?
சரி அப்படியே நிப்பாட்டுறேன். என்னடா விட்றா.
இருக்கிற வரையும் அது நம்ம வீடு தானடி.
ஏய் ஒரு முடிவுக்கு வாங்கடா, மேலே ஏத்திரவா?
ஆ மேல ஏத்து, மேல ஏத்து.
ஏது
நினச்சி நினச்சி பேசுறீங்களாடா.
இங்க இங்கே நிப்பாட்டுங்க.
இந்த சைடில் நிப்பாட்டு. ஒன்றும் ம்
இப்படி நிப்பாட்டுவோம் அப்படி, சரியா?
எப்படி?
ஓகேவா?
அப்படியே நிப்பாட்டு.
ஆ ஏய் இப்படி நிக்குமா வண்டி?
ஹேண்ட் பிரேக் போடாத, ஃபஸ்ட்டு பார்க்கிங் பண்ணு.
பண்ணியாச்சு.
பிரேக்லேருந்து கையில் எடு, கால் எடு. நிற்குதா?
கால் எடுத்தா பின்னாடி போகும்டா.
நிற்காதுடா, சரி போகாதடா.
போதுடா.
பார்க்கிங்னா பிரேக் அடிக்காதா? பிரேக் இருக்கிறது இதாகுதா?
ஆ பிரேக் இருக்கும், ஆனா பின்னாடி போகும்.
இருக்காது. என்னன்னே தெரியாம விட சொல்ற நீங்க பிரேக்கை.
சரி போடு, பார்க்கிங்ல போடு.
அவ்வளவுதான். ஹேண்ட் பிரேக்கை டைட்டா போடுறேன் டைட்டா போடுறேன்னு சொல்லுவியே, மேலே ஏத்தி இங்க நான் அப்படி போட்டாதான் நிக்கும்.
ஆமா ஆமா.
ம்
ஏய் நீ இங்க போடுறதுக்கும் வீட்டுல பார்க்கிங்ல நிக்கும் போது போட்டு வச்சு என்னால திறக்க முடியாம இருக்கிறதுக்கும் வித்தியாசம்.
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒரு பிராக்டிஸ் தான்.
வெயிட் இல்லைன்னா இது ஒன்று.
மக்களே இப்ப இறங்கி நாங்க எந்த இடத்துல வண்டியை வந்து இறக்கணும்னு காட்டுறேன்.
சப்பா ஏய்
பிரேக்ல கால் வை.
ஏ நான் இப்ப இறங்குவா இல்ல எதனாத்தையும்
நான் பாரு.
எல்லாம் இறங்கு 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 இறங்கு.
பண்ணிட்டு வண்டியை மேல ஏத்திருவியா?
பிரேக்ல கால் வச்சிருக்கல, இறங்கு.
ஆமா, ஏன் ஏன் நான் நைட்டு முழுக்க பிரேக்ல காலை வச்சிருக்கேன்?
இப்போ எல்லாம் இறங்கு. வெயிட் அதுக்கப்புறமா நீ லாஸ்டா இறங்குடா, நீ லாஸ்டா இறங்குடா.
ஏன்டா வண்டி போனா நான் மட்டும் போறேன்.
நீ அதான் எல்லாம் ஒரு சேஃப்டி தான்டா.
சரி போ போ போ, இறங்குங்க.
ஐயோ இடிச்சிட்டேன்.
என்னப்பாச்சு?
சம்பவம்.
நீ எதுக்கு வண்டி லைட் ஆஃப் பண்ண வெளிய?
நான் ஏய் என்னடா அப்படி இருக்கு?
ஆ ஆ போட்டு வை.
ஏன் இங்க லைட் இல்லையா?
கடவுளே.
எங்கடி லைட் ஆஃப் பண்ணிருக்கான்?
ஓகேவா?
ஆ கையிடுங்க.
ஏய் இங்கெல்லாம் லைட் இல்லையாடா?
வந்து வாங்கிக்கிறேன் இரு.
இந்த ஸ்லோப்பிங்ல தான் நம்ம வந்து வண்டியை நிறுத்தியிருக்கோம்.
வா அர்ஜுனா. அடா
அர்ஜுனுக்கு காது முளைச்சிருக்கு. பியும் பியும். இந்த மாதிரி ஸ்லோப்பிங்லலாம் வந்துட்டு ஏத்துறதை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி வயிறு கலக்கும்.
சரி, லைசன்ஸ் வாங்கினாவாச்சும் நம்மள ஓட்ட விடுவாங்கன்னு பார்த்தா லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமும் என்ன வந்து என்கிட்ட காரே கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு ஹில் ஸ்டேஷன்ல ஓட்டணும்னு ஆசை, எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டும் இருக்கு.
சரி இன்னைக்கு ஓட்டுறியா? இதுக்குள்ளதான் ஆக்சுவலா இதுக்கு தான் Kodaikanal ஆரம்பிக்குது உள்ளுக்குள்ள.
அப்படியா?
முனியாண்டி ஐயா,
அப்ப நம்ம இருந்ததெல்லாம் என்னது? நம்ம இருந்ததெல்லாம் என்னது?
Kodaikanal அவுட்ரு. இல்ல உன் கூட்டத்தோட கூட்டமா எங்கேயும் ஐக்கியமாயிர வேண்டியதானே? எத்தனை பேர் ஓடுறாங்க நடுவில் நடுவில்.
அடிப்பாலும் அடிச்சு கிடிச்சு அடிச்சாதான் யார் வாங்குறது?
எப்படி கடையவே தூக்கிட்டு போறோமா? கடை கடையா ஏறி பாக்குறாளே ஒழிய ஒன்னுத்தையும் வாங்க மாட்டாளையா. இந்த மாதிரி ஷாட்லாம் வந்து பிசி ஸ்ரீராமே வந்து எடுக்க மாட்டாரு.
Devil's king in devil's kitchen.
ஆமால, ஐயோ விடுற மாதிரி இல்ல.
So
பார்க்க அப்புறமா ஐயோ எடுத்துட்டு.